பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்கில் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். சீரான மூன்று நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகின்றன. அதிகபட்சம் இரண்டு பூக்கள் அல்லது குறைந்தபட்சம் இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கூறுவழி எழுதிக்கலாம். சீரான மூன்று நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகிறது. எனவே கூறுவழி எஸ்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகளானது மூணுமே ஹெச் தலையாக இருக்கும். ரெண்டு ஹெச் ஒரு தலை, அதை ஒரு T, H T H T H H. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு தலை இரண்டு பூக்கள், H T T T H T T T H, இறுதியாக மூன்றுமே பூக்கள் T T T. N of S, எஸ்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எட்டு. அதிகபட்சம் இரண்டு பூக்கள் அல்லது குறைந்தபட்சம் இரண்டு தலைகள். அப்போ ஒன்னொன்னுக்கும் தனித்தனியாக நிகழ்தகவு என்னன்னு கணக்கிடணும். அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துக்கலாம். நிகழ்ச்சி ஏ என்க. அதிகபட்சம் இரண்டு பூக்கள்னா குறைஞ்சது பூவே இல்லாம கூட இருக்கலாம். இப்போ பூவே இல்லாம இருக்குது அப்படின்னா ஹெச் ஹெச் ஹெச், ஒரு பூ இருக்கலாம், H H T H T H T H H. அடுத்து இரண்டு பூக்கள் இருப்பதற்குண்டான மதிப்புகள் எது எது? H T T T H T T T H. மொத்தம் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது ஏவுல ஏழு உறுப்புகள் இருக்கு. பி ஆஃப் ஏ இதற்கான நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. N of ஏயின் மதிப்பு ஏழு பை என் ஆஃப் எஸ் ஆனது எட்டு. இரண்டாவதா என்ன கேட்டிருக்கிறாங்க? குறைந்தபட்சம் இரண்டு தலைகள். குறைஞ்சது ரெண்டு தலைனா அதிகபட்சம் மூணு தலை கூட இருக்கலாம். குறைந்தபட்சம் இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி இதை பின்னு எடுத்துக்கிறோம். பி என்க. இப்போ என்ன பி இருக்கக்கூடிய உறுப்புகள் குறைஞ்சது ரெண்டு தலை, அதிகபட்சம் மூன்று தலை கூட இருக்கலாம். அப்போ மூன்று தலை இருக்கிறது என்ன? ஹெச் ஹெச் ஹெச். ரெண்டு தலைகள் எது எதுல இருக்குது? H H T H T H T H H. இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது நான்கு. N of B equal to நாலு. இதற்கான நிகழ்தகவு P of B equal to N of B by N of S. N of பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் நாலு பை என் ஆஃப் எஸ் எட்டு. எதுவும் கேன்சல் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். கணக்கிட வேண்டியது ரெண்டுக்கும் அல்லது கணக்கிடுறோம். அப்போ அல்லது அப்படின்னாவே சேர்ப்பு தான் கணக்கிடணும். கூட்டல் தேற்றத்தை தான் நம்ம பயன்படுத்தணும். கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்துறப்ப ரெண்டுக்கும் வெட்டு இருக்குதான்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ வெட்டு மதிப்பு இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பொதுவான உறுப்புகள் இருக்கு. ஏ வெட்டு பி.
பியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுமே ஏவுலையும் இருக்கிறதுனால பியின் உறுப்புகள் அனைத்துமே வந்துடும். H H H, H H T, H T H, T H H. நான்கு உறுப்புகளுமே ஏவுல இருக்கு. என் ஆஃப் ஏ வெட்டு பி அப்படிங்கிறப்ப உறுப்புகளின் எண்ணிக்கை நான்கு. இதற்கான நிகழ்தகவு பி ஆஃப் ஏ வெட்டு B equal to N of A வெட்டு B by N of S. A வெட்டு பியின் மதிப்பு நாலு பை எஸ் ஆனது எட்டு. கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தி சேர்ப்பு என்னன்னு கணக்கிடலாம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் சூத்திரம் எழுதிக்கிறோம். P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. மதிப்புகளை பிரதியிடலாம். பி ஆஃப் ஏவானது ஏழு பை எட்டு ப்ளஸ் பி ஆஃப் பி ஆனது நாலு பை எட்டு மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி ஆனது நாலு பை எட்டு ப்ளஸ் நாலு பை எட்டு மைனஸ் நாலு பை எட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஏழு பை எட்டுன்னு கிடச்சிருக்குது. ஏழு பை எட்டுங்கிறது எதனுடைய மதிப்பை குறிப்பிடும்? அதிகபட்சம் இரண்டு பூக்கள். தேர்ஃபோர் அதிகபட்சம் இரண்டு பூக்கள் அல்லது குறைந்தபட்சம் இரண்டு பூக்கள், இரண்டு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏழு பை எட்டு ஆகும். Thank you.